அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்ன நண்பர்களே, ஒவ்வொரு முறை நாம சந்திக்கிற பொழுது ஒரு நல்ல செய்தியோட, ஒரு சிறப்பான செய்தியோட, ஒரு புது தகவலோட நாம சந்திக்கிறோம் இல்லையா? அந்த வகையில இன்னைக்கு நாம எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம்? அஞ்சுகம், உற்கடம், சோசம், திரளி, வராங்கம் அப்படின்னு பல பெயர்கள் இருக்கக்கூடிய ஒரு தாவரம். இது என்ன, எந்த தாவரம்? அதாவது இது மூலிகை செடி அப்படின்னு சொல்லலாம். இது மூலிகை தாவரம். இது இது சமையலில் பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான். அது மட்டுமல்ல, மருத்துவத்துறையில் இது மிக முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒன்று. அதை பத்தி தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நாம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இது ஒரு மருத்துவ மூலிகை, சமையலுக்கும் பயன்படுத்தக்கூடிய ஒன்றுதான். இதனுடைய தாயகம் இந்தோனேஷியா. இந்தோனேஷியாவில் அதிகமாக இது பயிரிடப்படுகின்றது. ஆனாலும் கூட இதை இந்தியாவிலும் இலங்கையிலும் அதிகமாக பயிரிடுகின்றார்கள். இதற்கு இத்தனை பெயர்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டோம். இது எங்க விளைகின்றது அப்படிங்கிறதும் சொல்லிட்டோம். ஆனா இதற்கான தன்மைகள் என்ன அப்படின்னு பார்க்கிற பொழுது நமக்கே ஆச்சரியமா இருக்கும். ஒண்ணு, இதனுடைய அறிவியல் பூர்வமாக மருத்துவத்துறையில் ஆராய்கின்ற பொழுது இதற்குள் இருக்கின்ற வேதிப்பொருள்கள் என்ன அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக சொல்லப்படுகின்ற ஒரு செய்தி. அப்படி ஆராயிற பொழுது அதை அவங்க பார்க்கிற பொழுது ஆச்சரியமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இதுக்குள்ள இருக்கிற ஒன்று கார்போஹைட்ரேட், ஈரப்பதம், புரதம், வேலண்டைல் எண்ணெய், அப்புறம் கொழுப்பு, நார்பொருள், அதோட மினரல், ஹைட்ரோகுளோரிக் அமில சாம்பல்கள், அது மட்டுமல்ல calcium, phosphorus, thiamine, riboflavin, niacin, vitamin C மற்றும் ஏ, இத்தனை மருத்துவ வேதிப்பொருள்கள் இதற்குள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அறிஞர் பெருமக்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அது மருத்துவமாகவும் இதை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுல மொட்டு, இலை, அப்புறம் வந்து தண்டு பகுதி, இதுல இருந்து எண்ணெய் தயாரிக்கப்படுகிறது. நாம் அன்றாட பயன்படுத்துகின்றோம் பற்பசை இருக்குல்ல, காலையில பல் துலக்குவோம். இந்த பல் துலக்கிற பொழுது அதுல ஒரு சுறுசுறுன்னு ஒரு விதமான ஒரு விறுவிறுப்பு ஏற்படும் அந்த பேஸ்ட்ல இருந்து. அந்த விறுவிறுப்பு இதிலிருந்து தயாரிக்கப்படுகின்ற அந்த மருத்துவ குணத்தின் மூலமாக இதில் கலக்கிறார்கள். அது கலக்கிற பொழுது இதில் ஏற்படக்கூடிய அந்த வேதி தான் அந்த ஒரு சுறுசுறுப்பாக அந்த விறுவிறுன்னு வரக்கூடிய ஒரு தன்மை. ஆக இத்தனை மருத்துவ வேதிப்பொருள்கள் இந்த தாவரத்திற்குள் இருக்கிறது. நம்ம சமையலையும் பயன்படுத்துறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்கோம். என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல. பொதுவாகவே நாம் ஒரு பொருளை பயன்படுத்துகின்ற பொழுது அதனுடைய தன்மை நமக்கு நல்லா தெரியாது.
ஆனா அது இதுதான் என்று தெரிகிற பொழுது கண்டிப்பாக அதை அடுத்தடுத்த முறையில் பயன்படுத்துகின்ற பொழுது நிச்சயமாக அதை யோசிப்போம். கண்டிப்பா அதை பயன்படுத்தணும், அல்லது அதற்குள் இத்தனை இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அது ஒரு முக்கியமான ஒரு அங்கமா இருக்கும், காரணமா இருக்கும். சரி, இத்தனை வேதிப்பொருள்கள் அதற்குள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி என்னதாங்க தாவரம் அது அப்படின்னு நீங்க யோசிக்க தோணும். சரி, இத்தனை மருத்துவ வேதிப்பொருள்கள் அதற்குள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, அது மருத்துவ குணமாக நமக்கு என்னெல்லாம் பயன்படுகிறது, எப்படி பயன்படுகிறது, எந்தெந்த வகையில பயன்படுகிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் என்ன தாவரம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாமே. அதாவது பல்வலி, தேள்கடி, விஷக்கடி, கோழை அகற்றுதல், வயிற்றில் ஏற்படக்கூடிய சில பொறுமல், இது போன்ற சில மருத்துவ குணத்திற்காகவும், வயிற்றில் சுரக்கக்கூடிய ஜீரண அமிலத்தை சுரக்கக்கூடிய ஒரு சீராக்கக்கூடிய உறுப்புகள்ல இரு சீராக்கக்கூடிய ஒரு தன்மையை இது வந்து இதிலிருந்து வரக்கூடிய இந்த அமிலத்தன்மை வந்து சீராக்குகிறது அப்படின்னு சொல்றாங்க. உணவில் அஃபலாக்சின் அப்படிங்கிற ஒரு ஆஹ் நச்சு கிருமி இருக்கு. அதை சரி செய்வதற்காக இதுல இருந்து யூகினால் அப்படிங்கிற ஒரு மருத்துவ வேதிப்பொருள் வருகிறது. அதன் மூலமாக அது சரி செய்யப்படுகிறது. என்ன காரணம் யோசிச்சு பாருங்களேன். எவ்வளவு ஒரு அதாவது ஒரு சாதாரண ஒரு தாவரமாக இருந்தால் கூட அது நம்ம உடம்புக்குள்ள போய் எவ்வளவு ஒரு வேதிப்பொருள்களை வேதியியல் மாற்றத்தை தருகிறது. அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு மருத்துவ குணம் கொண்ட ஒரு தாவரங்க இது. நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன் பயன்படுத்துறோம், நம்முடைய முன்னோர்கள் எதற்காக பயன்படுத்தினார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது மட்டுமல்ல, ரத்தத்தை நீர்த்து போக செய்கிறது. அது நல்லது. ரத்தம் வந்து எப்பொழுதுமே உறைந்து போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது ரத்தத்தை நீர்த்து போக செய்கிறது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பை கரைக்கிறது இது. அது மட்டுமல்ல, வாயில் ஏற்படக்கூடிய துர்நாற்றத்தை போக்கக்கூடிய ஒரு தன்மை இதில் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. உடல் பருமனடைய செய்கிறது. ரொம்ப ஒல்லியா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இது பருமனடைவதற்கு இது ஒரு காரணியாக இருக்கிறது. வளர்ச்சிதை மாற்றம் ஏற்படுகிறது. அது மட்டுமல்ல, வளர்ச்சிதை மாற்றம் அளிக்கக்கூடிய சில காரணியாகவும் இது பயன்படுகிறது. வாந்தி நிற்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. வயிற்றில் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு இதில் ஏற்படக்கூடிய அந்த வேதி மாற்றங்கள் மூலமாக சரி செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து நீரில் கொதிக்க வைத்து இந்த நீரை பருகுகிற பொழுது காலரா போன்ற சில நோய்கள் வந்து தடுக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. தொண்டை எரிச்சல், தொண்டை கரகரப்பு, புண் இவற்றிற்கு வந்து நல்ல மருந்தாக இது பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்துமாவை போக்கவும் அந்த சுவாச கோளாறுகள் நீங்குவதற்காகவும் இது மிக முக்கியமான ஒரு அங்கமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. நம்ம பற்பசையில சொன்னோம், இது வந்து பல் ஈறுகள்ல ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகளுக்கும் இது மருந்தாக பயன்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. தசை பிடிப்பு, அது மாதிரி தலைவலி, தலைபாரம் ஆமா இருக்கக்கூடியது, அதுக்கு வந்து இது மருந்தா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கண்களில் ஏற்படக்கூடிய அழற்சி, அதை போக்குவதற்கும் இதில் மருந்து இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆக இத்தனை விதமான மருத்துவ குணங்கள் இருக்கின்ற ஒரு தாவரம் என்ன? இவ்வளவு நேரம் சொல்லிட்டோம், யோசிச்சுட்டே இருப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா?
அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அதை நம்ம அவரவர்களுக்கு தெரிந்த மொழியில் அல்லது அவரவர்களுக்கு பயன்படுகின்ற அல்லது அவரவர்களுக்கு புரிந்த வகையில் அதை சொல்ல வேண்டும் என்று சொல்லிதான் ஒரு பொருளுக்கு ஒரு பெயர் அல்லாமல் இத்தனை பெயர்கள் இருக்கிறது இல்லையா? அதனாலதான் நம்முடைய முன்னோர்கள் வந்து இதற்கு பல பெயர்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, அஞ்சுகம், உற்கடம், கருவாய் கிராம்பு, சோசம், திரளி, வராங்கம், லவங்கம், கிராம்பு. இப்ப தெரிஞ்சிருக்கும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆக இத்தனை பெயர்கள் கொண்ட இந்த கிராம்பு லவங்கம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதற்கு இத்தனை பெயர்கள் இருக்கிறது. அசைவ சமையல்ல இதை வந்து முக்கியமா நம்ம பயன்படுத்துவோம். இப்ப நமக்கு தெரியும், அந்த ஜீரண கோளாறுகளை அதில் ஏற்படக்கூடிய சில மாற்றங்களை சரி செய்வதற்காக இதை பயன்படுத்துகின்றார்கள் அப்படின்னு சொன்னோம். இப்ப தெரியுதா எதற்காக அந்த மாதிரியான சமையல்கள்ல இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள் நம்முடைய முன்னோர்கள் அப்படின்னு? எதையும் தெரிந்து செய்திருப்பார்கள். ஆனால் நாம் அதை சரியாக புரிந்து கொண்டு பயன்படுத்துவோமானால் அது நம்ம உடலுக்கு நன்மையாக இருக்கும். இந்த மசாலா பொருள்கள் அரைப்பதில் இருக்கக்கூடிய அந்த மசாலா பொடிகள் அரைப்பதில் வந்து முக்கியமான பங்கு வந்து இந்த கிராம்பு லவங்கத்திற்கு உண்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆக இத்தனை மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கிராம்பு லவங்கம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில தெரிஞ்சுக்கிட்டோம். ஒரு பழமொழி ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, மூர்த்தி சிறியது என்றாலும் கீர்த்தி பெரியது என்று. ஆக பார்க்கறதுக்கு சின்னோண்டு இவ்வளவுதான், இந்த பட்டை கூட நம்ம இவ்வளவுதான் போடும். ஆனால் அதுக்கு வந்து இவ்வளவு அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக தெரிஞ்சுக்கிட்டோம். பொதுவாகவே நம்ம நிகழ்ச்சியை பொறுத்தவரையில சொல்லுகின்ற எந்த ஒரு செய்தியும் அது நமக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் பயனுடையதாக இருக்க வேண்டும். வருங்கால சந்ததிக்கும் அது பயனுடையதாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் எடுத்துச் சொல்லுகிற பொழுது இவற்றில் இத்தனை மருத்துவ குணங்களும் இவற்றில் இத்தனை வேதிப்பொருள்களும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம அறியாமலே பயன்படுத்தி இருந்தாலும் இனி அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இந்த நிகழ்ச்சி அமைந்திருக்கும் muthamizh paarvai அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். சரிங்களா? என்ன நண்பர்களே, muthamizh paarvai இந்த youtube சேனலை மறக்காம LIKE பண்ணுங்க, SHARE பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணி பாருங்க. சரிங்களா? இன்னும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். உங்கள் அன்பின் மாங்குடி கே முத்தமிழ் செல்வன். வணக்கம் நண்பர்களே.